அடுத்த பாட்டு வந்து அரச கட்டளை திரைப்படத்தில் முத்துக்கூத்தன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல். KV Mahadevan அவருடைய இசையில் வெளிவந்த மிக சிறப்பான பாடல். மேடையில் வந்து பாடுறதுக்கு ரொம்ப சிரமமான பாட்டு. இந்த ஒரு பாட்டு பாட்டு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், அந்த மாதிரியான பாட்டு. அந்த பாட்டை TMS Selvakumar அவர்கள் இங்கே மேடையில் பாடி இன்றைக்கி வந்து சிறப்பு அழைப்பாளராக இன்றைக்கி நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவரை வர வச்சுருக்கோம்.
நாளைக்கு உள்ளூருக்கு போகிற வேலை இருக்குது, அதனால தான் இவருக்காக தான் வந்தேன் நான். ஏன்னா பாலக்காடில் இசை நிகழ்ச்சி இருக்குது, அதனால் நான் சொல்லிட்டேன் எனக்கு சீக்கிரமாக அனுப்பிடணும் அப்படின்னு.
8 மணிக்கு நீங்கள் கிளம்பிடலாம். 8, 8:15 கிளம்பிடலாம்.
8, 8:15. சரி.
அண்ணனை ஒரு தடவை எல்லாரும் பலமாக கைத்தட்டி வரவேற்கிறீங்களா? Thank you.
ஏன்னா அவர் பாடியிருக்கிற பாட்டு எல்லாமே கஷ்டமான பாட்டு தான். அப்பாவோட பாட்டெல்லாம் ரொம்ப சாதாரணமாக பாட முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாடணும். அதுதான் அப்பா சொல்லுவார், நீ உழைச்சி பாடினா தான் உனக்கு பேர் கிடைக்கும். சும்மா TM சௌந்தரராஜனோட பையன் போட்டுக்கிட்டா பெருசு இல்லை. அந்த அளவுக்கு உழைச்சி பாடணும். உழைச்சி பாடினா உனக்கு அந்த பேர் கிடைக்கும். நான் எப்பவுமே நினச்சி நிற்கணும், அந்த ஆசீர்வாதம் தான்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை. ஆடிவா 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 ஆடிவா. ஆடப்பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேடப் பிறந்தவளே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. இடையெல்லும் கொடியாட நடமாடிவா, இசை இசை கொஞ்சி விளையாட நீயாடிவா. தடை மீறி போராட சதிராடிவா, தடை மீறி போராட சதிராடிவா. செந்தமிழேறி பகை வென்று முடிசூடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, புயல் கூட்டம் சிங்கத்தில் எதிர் நிற்பதோ, அதன் குறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உயிரவர்கள் நாமல்லவோ. உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாமல்லவோ. புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. ஆடப்பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேடப் பிறந்தவளே பாடிவா. ஆடிவா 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 ஆடிவா.